இது எனக்கு முதல் முறை நான் வந்து ஒரு லீட் ஆக்டராக நடித்து அதோடய ப்ரெஸ் மீட்டு வந்து எனக்கு ரொம்ப புதுசு ஏதாவது தப்பாக பேசி பேசினா மன்னிச்சிக்கோங்க ஒன்று ரெண்டு பதட்டத்தில் ஏதாவது மாற்றி ஏதாவது அதாவது மன்னிச்சிடுங்க மன்னிச்சிருங்க முதலாவதாக இங்கே வந்திருக்கிற பத்திரிக்கை ஊடகம் துறை நண்பர்கள் பெரியவங்க இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே பெரிய வணக்கம் மேடையில் உட்காந்துருக்கிற டெக்னீஷியன்ஸ் கீழேயும் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் இந்த படத்தை உருவாக்குனவங்க உருவாக்க உதவுனவங்க ஸோ அப்படி எல்லாருக்குமே என்னோட பணிவான வணக்கம் அப்புறம் இந்த மீடியா இந்த ப்ரெஸ் பெரியவங்க மூலமாக என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிற சினிமா ரசிகர்களுக்கும் என்னோட பணிவான வணக்கம் அதே மாதிரி இந்த இடம் இந்த வாய்ப்பு இன்றைக்கி இங்கே மைக் மைக் பிடிச்சி இந்த லைட்டு முன்னாடி நின்று நான் பேசிகிட்டு இருக்கேனா அதுக்கு காரணமான முக்கியமான ஒரு ஒரு விஷயம் விஜய் டிவி அவங்களுக்கு என்னோட நம்பி நன்றி ஸ்டாருக்கு என்னோட நன்றி பாஸ் நிகழ்ச்சிக்கும் அதில் என்னை ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வச்ச இந்த அந்தஸ்தை இன்னைக்கு இன்னைக்கு இந்த ஒரு ஒரு மரியாதை எனக்கு கொடுத்துருக்குற எல்லா பாஸ் ரசிகர் குடும்பத்துக்கும் என்னோடய பணிவான நன்றி ஸோ இது எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ப்ரோக்ராம் எனக்கு ஏன்னா நான் இதே எல்வி பிரசாத்தில் ஃப்ரெண்ட்ஸு படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட சேர்ந்து அசிஸ்டண்ட்டாக கூட சேர்ந்து ப்ராஜெக்டில் வேலை செஞ்சுருக்கேன் இன்னொன்று அசிஸ்டன்ட் டேரக்டரா இருந்த காலத்துல என் ஃப்ரெண்ட்ஸ் ப்ரெஸ்ல இருக்கும்போது மாதிரியே வந்து பின்னாடி அவங்களோட வந்து உட்கார்ந்து ஒரு ஒருத்தர் என்னென்ன பேசுறாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்திருக்கேன் எனக்கு நல்லாவே புரியும் உங்களுக்கு நாங்கள் பேசுறது எப்படி இருக்கு அப்படின்றது என்னால நல்லா புரிஞ்சிக்க முடியும் சோ எனக்கு இது ரொம்ப ஸ்பெஷல்டிங்கிறதுனால சில விஷயங்கள் மட்டும் எல்லாருமே நிறைய விஷயங்கள் சொல்லிட்டாங்க எனக்கு தோன்ற சில விஷயங்களை மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன் சோ அதில் முதல் விஷயம் என்னன்னா இன்னைக்கு நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி பக்கத்தில் இருக்கக்கூடிய சினிமா தேட்டரில் போய் ஒரு படம் பார்க்கறதுக்கே லேட் ஆகுது பிளான் பண்ண டைமில் போய் பார்க்க முடியல அப்போது ஒரு சினிமா ஒரு சினிமா தேட்டருக்கு போகிறதுக்கு எவ்வளோ லேட் ஆகும்னு யோசிச்சு பார்த்தா வந்து நான் கொஞ்சம் சீக்கிரமாக இது நடக்குதுன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது ஸோ இந்த இடத்துல நான் இன்னைக்கு என்னை கொண்டு வந்து விட்டுருக்குற ஸோ நம்ம ஓட்டு போட்டாலும் சரி நம்மளை பற்றி எழுதுறது நீங்கள் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த வெற்றியே வந்து நீங்கள் எனக்கு கொடுத்தது ஸோ இந்த இன்னைக்கு நான் இங்கே நிற்கிற இந்த நிமிஷத்துக்கு ரொம்ப நன்றியோடு இருக்கிறேன் ரொம்ப எனக்கு சந்தோஷமாகவும் இருக்குது இது மாதிரியே வாழ்க்கையில் வந்து எது எந்த இடம் கிடைச்சாலும் அந்த நிமிஷத்தில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றத நான் இங்கே மேனிஃபஸ்ட் பண்ணிக்கிறேன் மேலும் வந்து இந்த பத் லாயர்ஸ் அண்ட் டாக்டர்கிட்ட எல்லாம் போய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க வந்து எனக்கு பர்சனலாக ஒன்று இந்த ப்ரெசிக்டியும் பொய் சொல்லக்கூடாது அப்படின்றது என்ன நான் ஃபாலோ பண்ணணும்னு ட்ரை பண்ணுறேன் நினைக்கிறேன் ஏன்னா எங்கேயாச்சும் ஒன்று சொல்லி வேறு எங்கேயாவது ஒன்று சொன்னால் மாட்டி பிடிச்சி ஆட்டி வெளுத்து விட்டுருவாங்க அதனாலேயே நமக்கு அதில் கொஞ்சம் பயம் ஜாஸ்தி ஸோ அதனால உங்ககிட்ட என் மனசில் என்ன இருக்கோ அதை நான் அப்படியே சொல்கிறேன் ஸோ அது வந்து ரொம்ப மேடை அலங்காரத்துக்கு செலவு சேர்த்து சொல்லலாம் கூட ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கங்க ஸோ இது வந்து பிக் பாஸை விட்டு வெளியில் வந்தபோது என்னோட மைண்ட் செட் எப்படி இருந்துச்சுன்னா நான் ஒரு காலத்தில் வாய்ப்பு தேடி இதே இடத்துல அட்ரஸ் கார்த்திக்னு ஒருத்தர் இருப்பார் ஒரு பெரிய ஒன் கேர் நோட்டில் ஒரு பேப்பரில் எங்கெங்கே ஆடிஷன் நடக்குதுன்னு எழுதி கொடுத்துருப்பாங்க ஸோ நான் ஒரு நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டுட்டு திருத்தருவா போய் இருக்கிற எல்லா ஆஃபீஸ்லையும் என்னோடய ஃபோட்டோஸ்லாம் கொடுத்துருக்கேன் அப்படி இருந்த எனக்கு வந்து பிக் பாஸில் ஒரு வெற்றி வந்த பிறகு கதை சொல்கிறேன் கேட்குறீங்களான்னு சொல்கிறது வந்து எனக்குலாம் ரொம்ப டூ மச் ஸோ அப்போ ஒரு கதையை கேட்டு அதில் குறை எல்லாம் சொல்லணும் அப்படின்றது என்னோடய இது கிடையாது வர்ற வாய்ப்பு ஒன்று ஒன்று என்னோட எனக்கு தேவதை மாதிரி ஸோ அதனால் எந்த தேவதை கை கொடுத்தாலும் அந்த தேவதை கையை இருக்க பிடிச்சிக்கிட்டு அப்படியே வந்துடணுன்றது என்னோட யோசனையாக இருந்தது ஆனால் ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயம் பண்ணும்போது நிறைய பேர் இதுக்கு முன்னாடி இதில் அனுபவம் இருந்தவங்க நிறையா விஷயங்களை சொல்லுவாங்க நீங்கள் த்ரில்லர் பண்ணுங்கள் உங்கள் கண்ணுக்கு நீங்கள் வில்லன் பண்ணுங்கள் நீங்கள் வந்து காமெடி பண்ணுங்கள் இல்லை நீங்கள் எது பண்ணுங்கன்னு சொல்லி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு ஒன்றரை வருஷம் சுற்றி ஒரு நானாக ஒரு கதை பண்ணுறேன்னு சொல்லி போய் அப்புறம் என் வீட்டிலே எனக்கு அடையாளம் தெரியாமல் மூஞ்சி இல்லை தாடி கிடியெல்லாம் வளர்ந்து ஸோ அதுக்கப்புறம் ஒரு சிம்பிளாக நம்மளை நம்மளை ரசிகர்களுக்கு எப்படி பிடிக்கும் பார்க்குறவங்க நம்மக்கிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்றதை நான் புரிஞ்சிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான ஒரு படம் தான் இந்த படம் ஆனால் யாருக்கு பிடிக்கணும் அப்படின்றத நான் நினச்சிக்கிட்டேங்கன்னா ஒரு சில பேர் வந்து பியூர் சினிமாவை பண்ணுங்கள் சினிமாவில் இருக்கிற ஆளுங்களுக்கு பிடிக்கணும் அப்போ தான் அவங்க வந்து நிற்க முடியும் அப்படின்னாங்க ஒரு சில பேர் வந்து ஃபேமிலிக்கு பிடிக்கணும் இன்னொரு சில பேர் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக பிடிக்கணும்னா யாருக்கு யாருக்கு பிடிக்குன்றது யாருக்கு எல்லையுமே இல்லை ஆனால் எனக்கு ஒரு ஆசை இந்த படத்தை வந்து லேடிஸ்க்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த படம் தாய் குலங்களுக்கு ரொம்ப பிடித்த படமாக இருக்கும் இந்த பண்பாட்டு ஜான் ரொம்ப சிம்பிளான ஒரு படம் அது ஹாம்பிளான ஒரு படம் அண்ட் இந்த படத்துல நிறைய விஷயங்கள் நான் அவங்ககிட்ட ஷேர் பண்ணோம் நிறைய நிறையா சொல்லணும்னு தோணுது ஆனால் இது ஒரு போஸ்டர் லான்ச்சுன்றதுனால என்னோட ஒரே சுருக்கமாக முடிச்சுக்கிறேன் என்னன்னா இன்னைக்கு நிறையா டெக்னாலஜி வளர்ந்துருச்சு இப்போ நீங்க என்ன மாதிரியான ஒரு போஸ்டர் வேணும் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன சென்டென்ஸ்ல நீங்கள் ஏஐக்கு ஒரு ப்ராம்ப்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே அது கிரியேட் பண்ணி அல்ட்ராலாக ஏதோ ஒன்று கொடுக்குது ஸோ ரொம்ப ஈஸியாக மாறிக்கிட்டே வர்ற இந்த நேரத்திலையும் கூட கைப்பட வரைகிற ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒரு ஒரு குதிரையை ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு அம்பும் அதில் இருக்கிற ரத்தம் பண்ணு பட்டர் ஜாமின் எல்லாத்தையும் தனித்தனியாக வரைய வச்சு கேரளாவில் எல்லோ டூத் அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து இன்றைக்கி இந்த ஃபர்ஸ்ட் லுக்கை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க ஸோ அவங்க எங்கே இருந்தாலும் அதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம் ரொம்ப நன்றி இதுதான் ஒரு நாய்ஸை கிரியேட் பண்ண போது அண்ட் அவங்கள உள்ள ரோப்பின் பண்ணதுக்கு ரைஸ் அண்ட் ஷைன் சினிமாவாலா நிறுவனம் சதீஷ் மற்றும் துரைக்கு என்னோட பணிவான வணக்கம் ரொம்ப நன்றி தேங்க்யூ கடைசியாக ஒரு விஷயம் புராண கதைகள்லாம் வந்து மனுஷனோட தலையெழுத்தை வந்து பிரம்மர் எழுதுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க அவருக்கு நாலு தலை அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா மனுஷனை அவ்வளோ காம்ப்ளிகேட்டடான ஒரு ஆளை உருவாக்குறதுக்கு நாலு தலை வேணும் அதே மாதிரி என்ன மாதிரி நடிகர்களை வந்து அவங்களோட தலையெழுத்து எழுதுறதுக்கு ஒரு நாலு தலை முக்கியமாக இருக்குது முதல் தரை சினிமாவுக்காக எழுதும் எழுத்தாளர் ஸோ அந்த எழுத்தாளர் இங்கே இருக்கார் என்னோட சினிமா வாழ்க்கையின் முதல் பக்கத்தை எழுதின எழுத்தாளர் ரெண்டாவது தலை அதோட டெக்னீஷியன்ஸ் அவர் ஃப்ரேமில் எழுதுவார் கேமராமேன் மியூசிக் டைரக்டர் வந்து நோட்ஸ் மியூசிக்கல் நோட்ஸில் எழுதுவார் எடிட்டர் எழுதுனது பூரா கட் பண்ணி எரிஞ்சிருவார் அந்த மாதிரி செகண்ட் தலை வந்து டெக்னீஷியன்ஸ் மூன்றாவது தலை அப்படின்றது வந்து நீங்கள் தான் நீங்கள் எழுதுறது தான் என் தலை கொஞ்சம் பார்த்து கரெக்ட் பண்ணி நீங்கள் எழுதுறது நாலாவது தலை மக்கள் நீங்கள் என்ன எழுதுறீங்களோ அதை பார்த்து படித்து அவங்க மீண்டும் ஒன்று எழுதுவாங்க ஸோ கொஞ்சம் பார்த்து செய்யுங்க தெல தேங்க்ஸ் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச்